ஹாய், நம்ம எல்லாருமே மனிதர்கள் தான். எல்லாருக்குமே உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தாலும் ரத்தம் தான். எல்லாருமே ஒன்று போல தான் இருக்கிறோம். ஆனாலும் இன வேறுபாடு, ஜாதி வேறுபாடு, இது எல்லாம் ஏன் இருக்குது? உங்களுக்கு குலசாமி வேற மாதிரி, எங்களுக்கு குலசாமி வேற மாதிரி. நீங்கள் வேற மதத்தை கும்பிட்றீங்க, நான் வேற மதத்தை கும்பிட்றேன். இறைவனோட படைப்பில் இது எல்லாம் ஏன் வருது? ஏன் வருதுன்னா, உங்களோட ஒவ்வொரு பிறவிகளும் நீங்கள் தொடர்ந்து வந்த பாதை தான் ஜாதி பிரிவு, மத பிரிவு. எல்லா மனிதனுக்கும் ஒரே ஒரு டார்கெட் தான். நீ எல்லாத்தையும் சகிப்புத்தன்மையாக உள்ளவனா மாறுற வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் பிறந்துட்டே தான் இருப்ப. எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு நீ சொல்கிற வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் பிறந்துட்டே தான் இருப்ப. ஒருத்தன் நிறைய மனைவி கட்டிக்கிறான், அவனுக்கு எல்லா வேலையும் பார்க்க போகிறான், நிறைய வருமானம் இருக்குது, எல்லா மனைவிகளையும் சமமாகவே நடத்துகிறான். அவன் எந்த மாதிரியான வாழ்க்கை? இப்போது ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கு என்ன வேலை? சாப்பிட்றது, தூங்குறது, விளையாடுறது. சாப்பிட்றது, தூங்குறது, விளையாடுறது. அப்போது ஒரே மாதிரியான வாழ்க்கையை வாழுது. அப்போது அந்த குழந்தைக்கும் அந்த மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்? இதுக்கு தான் எலி. நம்மளோட ஆன்மீக பயணத்துக்கும் நம்மளோட பிறவிகளுக்கும் நாம் கும்பிடுற தெய்வங்களுக்கும் நம்ம கிட்ட இருக்கிற ஜாதிகளுக்குமே தொடர்பு உண்டு. என்ன அப்படிங்கிறத முழுமையாக கேட்கணும்னா என்னோட இந்த ஸ்பீச்சை முழுசாக கேளுங்க. கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆன்மீக தேடல் உள்ளவங்க இதை முழுசாக கேளுங்க. எலி எலி போல வாழ்க்கை வாழ்கிறவங்க. எலிக்கு என்ன குணம் தெரியுமா? எலி இனப்பெருக்கம் செய்தல், தூங்குதல், உண்ணுதல், இதுதான் செய்யும். எப்படி ஒரு மனிதன் இந்த பக்தியே இல்லாத ஒரு தன்மை, இனப்பெருக்கம் செய்தல், காதல் செய்தல், சாப்பிடுதல், தூங்குதல், வேலைக்கு போகிற, சம்பாதித்தல். அப்போ கடவுளை நினைக்கணும் அப்படிங்கிறது இல்லவே இல்லை அவன்கிட்ட. அவன் தான் எலிக்கு சமமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவன். அப்போது எலியில யார் சவாரி பண்ணிட்டு போகிறது? விநாயகன். அதுக்கு தான் முதற்கடவுள் விநாயகன் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பக்தியே இல்லாதவன் அந்த எலியை உணவாய் சாப்பிட்றது எது அப்படின்னா பூனை தான். அதுக்கு தான் ஒருத்தன் எந்த பக்தியுமே இல்லாத ஒருத்தன் மதில் மேல் பூனைன்னு சொல்லப்படுறான். ஏன்னா அவன் ரிவர்ஸில் இந்த பக்கம் விழுந்தானா ஒரு சூனியக்காரனாக மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த பக்கம் போனானா பிள்ளையாரை கும்பிட்டு ஆன்மீகவாதியாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்போது குலசாமியா விநாயகனை வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா? இப்போ விநாயகன் எலி மேலே சவாரி பண்ண முடியுமா? யானை என்னைக்கா எலி மேலே சவாரி பண்ணுமா? சவாரி பண்ணும். எப்படின்னா இந்த மனிதர்களின் ஆத்மாக்களின் மீது விநாயகன் இருந்து அவங்கள பயணத்துக்கு இழுத்துட்டு போறாரு. இதுக்கு பேர் தான் யானை எலி மேலே சவாரி பண்றது. அந்த மனிதர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னா, அடுத்த பிறவியில பிள்ளையார குலசாமியா வச்சிருப்பாங்க, இல்லையா? பிள்ளையார் கோயில் எடுத்து கட்டியிருப்பாங்க. அந்த அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றவங்க அவங்க கடைசி பிறவியில ஒரு பிள்ளையார் கோயிலை எடுத்து கட்டியிருப்பாங்க. அவங்க இறந்து மறுபடியும் வராங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ அடுத்தது, ஒரு மனிதன் ஜாதி வெறி ரொம்ப பிடிச்சிருக்கிறான். அவனுக்கு அவன் ஜாதியை தவிர, கட்டுக்கோப்பா இருக்கிறத தவிர அவனுக்கு வேற ஜாதிக்கு போன பிடிக்கவே பிடிக்காது. என் ஜாதியில இருந்து இன்னொரு பொண்ணு அங்கே போகக்கூடாது, என் ஜாதியிலேருந்து ஒரு பையன் அங்கே போகக்கூடாது அப்படின்னு ரொம்ப கட்டுக்கோப்பா இருக்கிறான். அப்போ அந்த மனிதன் எத்தகைய விலங்கு, எத்தகைய உயிருக்கு சமமானவன் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா மயில். மயில் பார்த்தீங்கன்னா தன்னோட கூட்டுல இருந்து தான் பிள்ளைகள் 10 பிள்ளைகள் 10 முட்டை போட்டிருந்தாலும் அதுல இருந்து ஒரு குஞ்சு அதோட தோட்டத்தை விட்டு வெளியே போயிட்டா திரும்பி வந்தா சேர்த்துக்காது. அது என்ன செய்யும்னா கொத்தியே கொன்றும். அப்படி மயில், அந்த மயில் அது வந்து தன்னை வந்து பெரிய உயர்ந்தவனா நினைச்சுக்கணும். அப்போ எல்லா பறவைகளும் நம்மளும் தேசிய பறவை மயில் அப்படின்னு தான் சொல்றோம். ஏன்னா ரொம்ப அழகான ஆண்மகன் இல்லையா? அப்போ அதுக்கு எவ்வளவு கர்வம் இல்லை? அந்த மயில் போன்ற கர்வம், தன்னை தேவர்களின் பறவை அப்படின்னு நினைக்குது. அப்போ அந்த மயில் போன்ற குணமுள்ள மனிதன், அவனுக்கு ஜாதி வெறி, இனப்பற்றுதல் அப்படிங்கிற ஒரு மனிதன். அந்த மனிதனை எப்படி யார் கரையேத்திட்டு போறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன். முருகன் மயில் போன்ற மனசுள்ள மனிதர்களை என்ன சரணாகதி பண்ணு அப்படின்னு சொல்லி தன்னோட அழகால ஈர்த்து தனக்கு அடிமையாக்கி தன்னை பக்தி பண்ண வைக்கிற ஒரு மனிதனா முருகன் மாத்துறாரு. அந்த முருகனை சரணாகதி பண்ணுனா மனசுக்குள்ள அந்த கர்வம், ஜாதி, அவர் பாருங்களேன், கீழே பூலோகத்துல இருந்து ஒரு பொண்ணும் மேலோகத்துல தேவர்களின் இந்திரனினோட மகளை ஒரு பொண்ணுமா அவர் கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு. திருமணம் முடித்தல் அப்படின்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, முருகனுக்கு 2 பொண்டாட்டி அப்படிம்பாங்க. திருமணம் என்பது ஆத்ம பந்தம், சரியா? அவரோட ஆன்மாவோட இன்னொரு ஆன்மாவை ஏத்துக்கிறது. இவ தான் பூமியில இருக்கும்போது ஒரு பெயராகவும் மேல இருக்கும்போது ஒரு பெயராகவும் மாற்றப்படுறா. இப்போ அம்மா வீட்டுல இருக்கும்போது ஒரு பேரும், கணவன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பேரும் மாற்றப்படுது இல்லையா? அது மாதிரிதான் ஒரு ஆன்மா இங்க மனித லோகத்துல இருக்கும்போது ஒரு பெயராகவும் விண்ணுலகம் போனதுக்கப்புறம் ஒரு பெயரா மாற்றப்படுது. கங்காதேவிக்கு இந்த மாதிரி வரிசையா ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி பேர் உண்டு. அது மாதிரிதான் கர்வம், ஜாதி இந்த மாதிரி இருக்கிற மனிதர்களை தானா ஒருத்தர் அடாப்ட் பண்ணிக்கிறாரு. அவர் தான் முருகன், சரியா? அந்த முருகன் தான் நம்ம ஒரு மனிதனின் மனசுக்குள்ள இருக்கிற ஜாதிய, அந்த இன ஆங்காரத்தை குறைக்கிற ஒரு நம்ம ஆன்மாவோட சவாரி பண்ற ஒருத்தரா முருகன் இருக்கிறாரு. அடுத்தது முருகனை கும்பிட்டவங்க நீங்கள் யோசித்து பாருங்க, சின்ன பிள்ளையில இருக்கும்போது பிள்ளையாரை கும்பிட்டுருப்பீங்க. இப்போது நீங்கள் இளைஞனாக ஆறுனதுக்கப்புறம் உங்களால் எவ்வளவு பிள்ளையார் மேலே பாசம் வைக்க முடியும்னு சொல்லுங்கள். நான் விநாயகர் சதுர்த்திக்கு அப்படிலாம் இருந்தோம் இப்படிலாம் இருந்தோம், ஆனால் இப்போ இருக்க மாட்டீங்க. ஒரு இளைஞன் பார்த்தீங்கன்னா முருகனை ரொம்ப கும்பிடுவாங்க. ஏன்னா அந்த இளமை காலத்துல தான் ரத்தம் சூடாகி அதுடா இதுடா அப்படின்னு கோபம் ரொம்ப வரும். அப்போ முருகனை கும்பிடுவாங்க. அடுத்து அவன் குடும்பஸ்தனா மாறிடுறான். அதுக்கப்புறம் அவனுக்கு யார் வர்றா அப்படின்னா, இப்போ ஒரு பெண்ணாக இருந்தால் காளியை ரொம்ப விரும்பி கும்பிடுவாங்க. காளிக்கிட்ட ஒரு குணம் உண்டு. அவள் என்னன்னா மிகப்பெரிய தாய். அநீதிகளை வதம் பண்ணி தன்னோட கணவனுக்கு கூட பிரச்சனை வந்தால் கோபம் வந்து தன்னோட கணவனே தப்பு செஞ்சாலும் கோபம் வர்ற அளவுக்கு ரொம்ப மிகப்பெரிய தாய். அந்த பெண்களுக்குள்ள ஆங்காரம், துர்சக்தி எல்லாத்தையும் விரட்டி அந்த காளி தான் அந்த பெண்களை மாய உலகத்துலேருந்து எடுக்கிற ஒரு சக்தியாக இருக்கிறாள். அந்த காளி எதுக்கு நம்மளோட ஆன்மாவை அடுத்த கட்ட பயணத்துக்கு எடுத்துட்டு போறா. என்ன அதுதான் அந்த கோபம், ஆங்காரம், துர்சக்திகள்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிறது, தப்பே செய்தாலும் அந்த தவறான வாக்குறுதிகளை கொடுக்கறது. அந்த மாதிரி தவறே செய்தாலும் அதை மன்னிச்சு, முதல்ல முக்கியமானது, நீங்கள் எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் அதை மன்னிச்சு தான் குழந்தைய ஏற்றுக்கிட்டு அடுத்த இடத்துக்கு உங்களை மாற்றி விடுவா. காளியை கும்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, காளி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப பெரிய கோபக்காரியாக இருப்பா. ஆனால் அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா உடனே வந்துடுவா. அது எல்லா பெண்களுக்கும் உள்ளே இருக்கிற ஒரு குணம். அப்போது காளி எங்கே இருக்கிறா? இங்கே எவ்வளோ கெட்ட பெண்ணாக இருந்தாலும் சூனியக்காரியாக இருந்தாலும் அடாப்ட் பண்ணிக்கிட்டு உங்களை பக்குவப்படுத்துகிற ஒரு கேரக்டராக காளி இருக்கிறா. அப்போ காளியை கும்பிட்றவங்க மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தாய்மை உணர்வு தானாக வரும். கோபக்கார பெண்ணை கூட சாந்தமாக்கிறா காளி. அப்போது சில ஆண்களும் அப்படிதான், கோபக்கார ஆண்களாக இருக்கிறவங்க சாந்தமாக்கிறதா, கெட்ட வழியில் போகிறவங்கள கூட நல்ல வழியில் திருத்தி சாந்தப்படுத்துகிறா. சரியா? அதனால அவங்க காளியை கும்பிட்றவங்களா மாறுறாங்க. அதுக்கடுத்து அந்த காளியை ரொம்ப கும்பிட்றவங்க அடுத்து யார்கிட்ட போவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒன்று சிவலிங்கத்துக்கிட்ட போவாங்க, இல்லை குலசாமி கிட்ட போவாங்க. இப்போது சிவலிங்கத்துக்கிட்ட போனால் ஆஞ்சநேயர் தானாக திரும்பி வந்துடுவார். சிவலிங்கத்திட்ட தான் போவாங்க கண்டிப்பாக. குலசாமி, அதுக்கப்புறம் குலசாமி சரணாகதி பண்ணுறவங்க டைரெக்டாக நாராயணன்கிட்டே போயிடுவாங்க. ஏன்னா குலசாமி அது திருப்பதியில் கூட பாருங்க, குலசாமியை கும்பிட்டுட்டு வா. வராகமூர்த்தி என்ன சொல்றாரு? குலசாமியே கும்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. நீ குலசாமியை கும்பிடாம வந்துட்டா அந்த வராகமூர்த்தியை கும்பிடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ குலசாமியை கும்பிடுறவங்க குலசாமின்னா யார் தெரியுமா? நம்ம தான். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளோட பாவத்தை தொலைக்கிறதுக்கு மேலுலகம் போகாம நம்மளோட பின்னாடி வந்த நம்மளோட வம்சாவளிகள் நமக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னா நம்மளோட பாவத்தை தொலைக்க அவங்கள டிஸ்டர்ப் பண்றோம். அப்போ அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, நமக்கு ஒரு தர்ப்பணமோ ஏதோ செஞ்சதுக்கு அப்புறம் நாம நம்ம குலசாமி கிட்ட போயிடுவோம். அங்க இருந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்ச புண்ணியத்தை செலவழிக்கணும். பாவ கணக்கு இருக்கக்கூடாது, புண்ணிய கணக்கும் இருக்கக்கூடாது. புண்ணியத்தை எப்படி செலவழிக்கணும்? அவங்களுக்கு வழிகாட்டுறோம், இந்த மாதிரி வழியில போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஆத்ம ரூபமா குலதெய்வமா மாறினதுக்கு அப்புறம் நமக்கே தெரியும் யாரு கடைசி அப்படின்னு. அவர் தான் நாராயணன். நரன்களை அயன் போல் காப்பவன் நாராயணன். இப்போ நாராயணன் கிட்ட போயிடுவாங்க. இப்போ சிவலிங்கத்தை காளியை கும்பிட்டதுக்கு அப்புறம் சிவலிங்கத்தை கும்பிடுறாங்க பார்த்தீங்களா? அவங்க நாராயணனுக்கு சமமான சக்தி உடையவர்கள். எப்படி அப்படின்னா, சிவலிங்கம் அப்படிங்கிறது ரூபமே இல்லாத ஒன்று. நாராயணன் ஆதிமூல கடவுளுக்கும் ரூபமே கிடையாது. ரூபம் இல்லாத லிங்க வடிவம் தான். சரியா? அப்போ அதுதான் கடைசி பிறவின்னு சொல்லப்படுது. அந்த சிவலிங்கத்துக்கு சமமான சக்தி உடையவர் ஆஞ்சநேயர். அவருக்கும் கடைசி நம்ம பிறவி எங்க முடியும் தெரியுமா? ஆஞ்சநேயர்கிட்ட தான் முடியும். ஆஞ்சநேயர் எப்படி அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள எந்த ஆன்மாவும் இல்லாம பரிசுத்தமாக்குறாரு. இதுக்கு ஊடால நீங்க உங்களோட பயணம் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க இந்த உலகத்துல உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரணும்னா சில பேர் கிறிஸ்டியனா மாறுவாங்க. கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து அவங்க மிகப்பெரும் பாவியா இருந்தா என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது மாதிரி சில பேர் கிறிஸ்டியனா மாறுவாங்க. அது மாதிரி நபிகள் இந்த உலகத்துல நீ எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு இல்லையா? அதை கத்துக்கணும் அப்படிங்கறக்காக நபிகள் கிட்ட சில பேர் முஸ்லீமாவும் மாறுவாங்க. இதுக்கு எல்லாம் காரணம் பகவான் தான். பகவான் தான் என் பிள்ளைக்கு இந்த பொருள் தேவை, அந்த கடையில போய் வாங்கு அப்படின்னு உங்க அம்மா அப்பா எப்படி சொல்றாங்களோ, இந்த குணம் உனக்கு அழியணும், நீ அங்க போ அப்படின்னு கடவுள் தான் உங்களை அனுப்பி வைக்கிறாரு, பகவான் தான் அனுப்பி வைக்கிறாரு. நீங்க ஒவ்வொரு ஜாதியில இருக்கிறவங்களும் ஒவ்வொரு குலதெய்வத்தை கும்பிடுறீங்க. அதுல நீங்க ஏதாவது ஒரு தப்பு செய்திருந்தாதான் உங்க வம்சத்துல இருக்க ஒரு ஆன்மா இன்னொரு பக்கம் டைவர்ட் ஆகும். சூரிய வம்சத்துல இருந்து பாதியில பிரிஞ்சதுதான் சந்திர வம்சம். சந்திர வம்சத்துக்கு ஊடால வந்ததா இடையர் வம்சம். அங்கதானே கிருஷ்ணன் பிறந்தான். அவன் கரெக்டா நான் தான் பரமாத்மான்னு சொன்னான் தானே. ஆதி காலத்திலே திரேதா யுகத்திலேயே வம்சங்கள் பிரிஞ்சு இருக்கதான் செஞ்சிருக்கு. சரியா?
ஆதி காலத்தில் இருந்தே கடவுள் ஒவ்வொரு இடத்துக்கும் இப்படி பிறவிகளை மாற்றி தான் விட்டுருக்காரு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு நதி மாதிரி, கிளை நதி மாதிரி நம்ம பிறவியின் வாழ்க்கை வரலாறு தொடரதான் செய்யும். ஏன்னா அதுக்காக நாம் தாழ்ந்தவங்களா ஆயிட மாட்டோம். கங்கா மேலேருந்து உற்பத்தி ஆகும்போது, பிரம்மா கிட்டேருந்து உற்பத்தி ஆகும்போது ஒவ்வொரு பேர் வச்சு வந்ததுனால பூமிக்கு வந்தோடனே அவளோட பவித்திரத்தன்மை குறைஞ்சிருச்சா என்ன? துளசியை சீன் தூக்கி போட்டதுனால அவளோட பவித்திரத்தன்மை குறைஞ்சிருச்சா என்ன? அதே மாதிரி தான் நம்மளோட ஆன்ம பயணத்தில் நம்ம போய் இன்னொரு மதத்தையோ இன்னொரு ஜாதியவோ பிடிச்சதுனால நம்மளோட தன்மை மாறாது. நம்ம கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு குணம், நம்ம பிறவியில் இருக்க ஏதோ ஒரு அடப்பு நீங்கிறதுக்காக தான் நாம் மடைமாற்றி விடுறது மாதிரி இன்னொரு ஜாதிக்கிட்டேயோ இன்னொரு மதத்துக்கிட்டேயோ நம்ம போகிறோம். இல்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் பிறந்து வந்தனாலும் அந்த இனத்துல பிறந்து நீங்கள் உங்களோட கடமையை செய்யத்தான் போறீங்க. அதனால் ஜாதியை கீழே ஜாதி மேலே ஜாதி அப்படிங்கிறது உங்களோட ஆன்மீக பயணத்தில் தான் இருக்குது. நீங்கள் எந்த ஜாதியில் பிறந்திருந்தாலும் அது உங்கள் ஆன்ம பயணத்தில் தான் முடிவாகுது. இப்போது நீங்கள் நான் எந்த ஜாதியாக இருந்தாலும் ஏன் சகிச்சுக்க முடியல உங்களால்? நீங்களா படைச்சிங்க ஒரு உயிரை? நீங்கள் வீரம் வளைஞ்சது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா யோசித்து பாருங்க. குழந்தையா இருக்கும்போது நீங்கள் பிள்ளையாரை எப்படி கும்பிட்டுருப்பீங்க? இப்போ உங்களால் அந்த மாதிரி கும்பிட முடியாது. அது மாதிரி கல்யாணம் முடித்த பெண்கள் பக்கத்தில் இருக்க தெருவில் இருக்க ஏதோ ஒரு சாமி மேலே பக்தியாக இருந்திருப்பீங்க. நீங்கள் வயசானதுக்கப்புறம் அதே மாதிரியே பக்தி வச்சுருக்கீங்களா? கண்டிப்பாக முடியாது. நீங்கள் இந்த வயசுக்கு நீங்கள் வந்து எந்த சாமி கிட்ட இப்போ நீங்கள் நிற்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வயசுலையும் ஏதோ ஒரு தெய்வத்தை ரொம்ப அன்பாக பிடிச்சிருந்துருப்பீங்க. ஆனால் இப்போ அது மாதிரி உங்களால் இருக்க முடியாது. ஏன்னா அவங்க தான் இங்கே அனுப்பி வச்சுருப்பாங்க. நீங்கள் இங்கே வந்ததுனால நீங்கள் கடந்து வந்த பிள்ளையாரோ முருகனோ காளியோ யாருமே கோச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு பின்னாடி வர்றவங்கள இங்கே மாற்றி விடுற அனுப்பி வைக்கிற வேலை நிறைய இருக்குது. அதனால் எந்த சாமியும் கோச்சிக்க மாட்டாங்க. இயேசுவும் கோச்சிக்க மாட்டார், அல்லாவும் கோச்சிக்க மாட்டார், பிள்ளையாரும் கோச்சிக்க மாட்டார், முருகனும் கோச்சிக்க மாட்டார். கலியுகம் முடிகிறதுக்குள்ளால நல்லவங்களை வெளியேற்றுற கடமை பகவானுக்கு இருக்குது. மீதி உள்ளவங்கெல்லாம் எப்படின்னா, ஒரு மண்டி எப்படி அடியில் தங்குமோ அது மாதிரி ஒரு மனிதனுக்குள்ள இன்னொரு மனிதன் பிரேத ஆத்மாவா உள்ள இருப்பான். அந்த மாதிரி தான் தான் இப்போது இன்னும் ஒருத்தர் பேர் சொல்லி இருக்கிறாருன்னா அவர் பேர் சொல்லிட்டு உள்ள இருக்கிற பிரேதாத்மா செயல்படுமா. அப்படி ஒரு உடம்புக்குள்ள இன்னொருத்தர் அப்படின்னு சொல்லி ஒரு உடம்புக்குள்ள நிறைய பேர் அப்படின்னு சொல்லி செயல்படுவாங்களாம். அந்த மாதிரி செயல்படும் போது பூமியின் பாரம் பிறந்த குழந்தைகள் மேலே போகாம பவித்திரத்தன்மை அடையாம கீழே நிறைய பேர் தங்குவாங்களாம். அப்போ அதுதான் பூமி பாரமாகிறது. பிரேதாத்மாக்கள் அதிகமானாங்கன்னா அப்போ என்ன செய்யணும்? குழந்தைய அடிச்சு தூங்க வைக்கிற மாதிரி இந்த உலகம் அழியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நல்லவங்களை வெளியேற்றுற கடமை பகவானுக்கு இருக்குது. நீங்க ஜாதி மதம் அப்படின்னு பிரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி கொன்னுக்கிட்டீங்கன்னா பிரேதாத்மா தன்மை தான் அதிகமாகும். நீங்க உங்க குழந்தைய தயவு செய்து வேற ஒரு மதத்துக்கு போயிட்டாங்கன்னா விட்டு கொடுத்துருங்க. இல்லைன்னா பிரேதாத்மா பாவம் பண்ணா அவங்க உங்க உடம்போட தான் வந்து ஓட்டிக்குவாங்க. ஏன்னா பிரேதாத்மாக்களுக்கும் பசிக்கும். சாப்பாட்டில் ருசி தான் ஆன்மா அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்க ஆத்மா வெளியே போன பிறகு அதுக்கும் பசிக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே தான் வந்து அது திரிவாங்க. உங்கள் குடும்பத்தையே வம்சத்தையே அவங்க ஒரு சாபக்கேடாக மாற்றி யாரையும் வாழ விட மாட்டாங்க. அதுக்கு நீங்கள் தலைமுழுகிட்டு கூட கம்முன்னு இருந்துடலாம். இந்த மனித எல்லா உயிரினங்களுக்கும் மனித பிறவி உண்டு இந்த கலியுகத்தில். அது மாதிரி எல்லாரும் யார் எந்த ஜாதியை வேணாலும் பிடிச்சிக்கலாம். பிடிக்கலை அப்படின்னா உங்கள் வம்சமோ ஏதோ ஒன்று பாதியிலே கட்டாகி நிர்மூலமாகி பிரேதாத்மாவா மண்டியா இந்த பூமியில தான் அந்த பாவத்தை நாம் தங்குறதுக்கு நாம் தங்க வேண்டி வரும். சரியா? அதனால் ஜாதி மதம் அப்படின்னு இந்த கலியுகத்தில் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த காலத்திலேயே கடவுளை தவம் பண்ணாங்க, இறைவன் வந்து சோதிச்சாரு, மந்திரங்கள் படித்தாங்க. இப்போ மிக எளிமையாக வர்றாரு கடவுள். அதனால் ஜாதி மதம் அப்படிங்கிறது நம்மளோட ஆன்மீக பயணத்தில் தொடர்ற ஒரு பிரிவு. சரியா? ஜாதி மதம் அப்படிங்கிறது நம்மளோட ஆன்மீக பயணத்தில்.